என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதையின் தலைப்பு யாருக்கும் வரவில்லையே கோபம். இது நான் ஒரு கோபத்தோடு, என்னுடைய கோபத்தோடு கூட எழுதியதாக நீங்கள் நினைத்து கொள்ளலாம். எதற்கு வரவில்லை கோபம் என்பதை நான் இந்த கருத்துரையின் முடிவில் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அதற்காகத்தான் நான் இதன் தலைப்பை யாருக்கும் வரவில்லையே கோபம் என்பதை நான் தலைப்பாக எடுத்து வைத்துள்ளேன். தலைப்பு யாருக்கும் வரவில்லையே கோபம். தன்மானம் என்பது உயிரின் துடிப்பு, அதுதான் உணர்வின் வெடிப்பு. தன்மானம் என்பது உயிரின் துடிப்பு, அதுதான் உணர்வின் வெடிப்பு. அதை இழக்காமல் வாழ்வது சிறப்பு, அதுதானே மனிதனுக்கு மதிப்பு. உணர்வை இழக்காமல் வாழ்வது சிறப்பு, அதுதானே மனிதனுக்கு மதிப்பு. என்னடா உன் நினைப்பு, எதிலும் இல்லை துடிப்பு. என்னடா உன் நினைப்பு, எதிலும் இல்லை துடிப்பு. இன்னும் காணவில்லையா கொள்கை கனவு, காணாமல் போய்விட்டதா உள் உணர்வு. இன்னும் இளைஞரை காணவில்லையா கொள்கை கனவு, காணாமல் போய்விட்டதா உன் உள் உணர்வு. உணர்வு இல்லாத உயிர் அது எதை சாதிக்க போகிறது? உணர்வு இல்லாத உயிரே அது எதை சாதிக்க போகிறது? மது செய்யும் கோளாறு மனிதனை மனிதனாய் சிந்திக்க விடாது. மது செய்யும் கோளாறு மனிதனை மனிதனாய் சிந்திக்க விடாது. மதுதான் உனக்கு தேவை, மது குடிப்பதா உன் வேலை. மதுதான் உனக்கு தேவை, மது குடிப்பதா உன் வேலை? மதுவால் இழந்து விட்டாய் வாழ்வை, இனி எதிர்நோக்கி நிற்கிறாய் சாவை. மதுவால் இழந்து விட்டாய் வாழ்வை, இனி எதிர்நோக்கி நிற்கிறாய் சாவை. காலம் எளிதில் கடந்துவிடும், உனது எதிர்காலம் என்ன ஆகும்? காலம் எளிதில் கடந்துவிடும், உன் எதிர்காலம் என்ன ஆகும்? மது யார் கொடுத்த சாபம், இன்னும் யாருக்கும் வரவில்லையே கோபம். மது யார் கொடுத்த சாபம், இன்னும் யாருக்கும் வரவில்லையே கோபம் என்ற கேள்வியோடு இந்த வாரம் ஏறக்குறைய 8 தலைப்புகளில் உங்களுடன் பகிர்ந்துள்ளேன். இந்த கடைசி தலைப்பானது 496வது தலைப்பு. இன்னும் நிறைய தலைப்புகளில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள, என்னுடைய கருத்துக்களை சொல்ல வாரம் வாரம் வருவேன், வந்து கொண்டே இருப்பேன். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வாரம். அதுவரை உங்களிடம் விடைபெற்று கொள்வது உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு வைரன். நன்றி, வணக்கம்.